மக்கள் அதை அதாவது தொன்று தொட்டு வந்த பழக்கங்கள், அந்த நடைமுறைகள், வழிமுறைகள், மருத்துவ சிகிச்சை முறைகள் இவையெல்லாம் பார்க்கும்போது இடைப்பட்ட காலத்தில் கொரோனாவுக்கு முன் கொரோனாவுக்கு பின் என்று சொல்லக்கூடிய அளவில் தான் இன்றைக்கு கொரோனாவுக்கு முன் நாம் சித்த மருத்துவத்தை மறந்தோம் என்ற நிலையில்தான் எல்லாம் வேகமாக இந்த கலியுகத்தில் அவசர உலகத்திலே மக்கள் எது இருந்தாலும் வேகத்தில், அதாவது உடனடியாக எந்த நோய் இருந்தாலும் அப்பவே நல்லாயிடணும், நோயாக இருக்கட்டும் எது இருந்தாலும் அப்பவே முடியணும். உணவு வேணுமா உடனே போகணும், உடனே போயிட்டு அது போயிட்டு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் போயிட்டு ஒரு நல்ல அங்கே இருக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்டை வாங்கி இம்மிடியட்டாக சாப்பிட்டு வரணும். பர்கரோ பீஸா இப்படியெல்லாம் பீஸா மாதிரி தான் இருக்கிறாங்க. எங்கிட்ட இருக்கிறவங்க ரெண்டு பேர் கூட பீஸா பர்கர் சாப்பிட்டு வருவாங்க போயிட்டு. இப்படி இந்த மாதிரி உலகத்தில் வாழ்க்கையில் வேகமாக இப்படியெல்லாம் அவசர உலகமாக மாறிடுச்சு. ஆக இதையெல்லாம் நம் கொரோனா காலத்திலே நம்முடைய தொன்று தொட்டு வந்த அந்த மருத்துவ பழக்கங்களை, மருத்துவ சிகிச்சை முறைகளை சித்த மருத்துவம் மூலம் நாம் அதை நேரடியாக நம்முடைய மாவட்ட மக்கள் கண்டு இன்றைக்கு அது உலகம் முழுவதும் பரவி இங்கே நம்முடைய திருப்பத்தூரிலே சித்த மருத்துவத்திற்கு சிறப்பான ஒரு வரவேற்பு இருக்கின்றது. மக்கள் அதை போற்றுகிறார்கள், பாராட்டுகிறார்கள். அந்த அளவுக்கு அது சித்த மருத்துவருடைய அந்த அதனுடைய தாக்கம், அதனுடைய எதிர்ப்பு இருக்கின்றது என்பதை மக்கள் உணர்ந்தார்கள். அதில் சித்தத்தை பொறுத்த, சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை நமக்கு இந்த சைடு எஃபெக்ட், அதாவது பக்க விளைவுகள் என்பது இல்லை என்கின்ற அளவில் தான் அந்த சித்த மருத்துவத்தை பண்டை காலமிருந்து இன்றைக்கு நாம் அதை நம்முடைய முன்னோர்கள் தெரிவிக்கின்றார்கள். இன்றைக்கு அகத்தியரை நாம் எடுத்துக்கொண்டால் அகத்தியருடைய காலம் அகத்தியர் ஒரு சித்தர். அகத்தியரை நாம் சித்தராக தான் அவர் தன்னை முன்னிறுத்துகிறார்கள். அது காலங்காலத்திலே அவர்கள் அகத்தியர் இருக்கட்டும், இன்று இருக்கக்கூடிய சித்தர்களாகட்டும், சித்த மருத்துவத்தை மக்களுக்கு அவர்கள் வழங்கியதன் காரணமாக அவர் கடவுளாக, அவர் சாமியாராக மக்களில் சித்தரிக்கப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு சித்தர்களை சாமியார் என்று சொல்லுகிறோம். ஆக சித்தர்கள் தங்களுடைய காலங்காலமாக அந்த சித்த மருத்துவத்தை கடைபிடித்து சித்த அந்த என்ன அந்த இன்றைக்கு நாம் இந்த கண்காட்சியை பார்த்த அந்த மருத்துவத்தை, அந்த பொருட்களை அவர்கள் ஆய்வு செய்து காலங்காலமாக அவர்கள் முன்னோர்கள் இன்றைக்கு அகத்தியர்னா அகத்தியருடைய உருவம் இது. அகத்தியரை நாம் ஒரு உருவமாக இங்கே நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றோம். இவருக்கு முன் இவருடைய குருநாதர்கள் இவருக்கு எத்தனையோ தலைமுறையை தாண்டி அதை பின்பற்றி இன்றைக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த நடைமுறையில் இந்த சித்த வைத்தியத்துடைய சிறப்பு, அதனுடைய பயன்பாடு எந்த அளவிலே அது இருந்தது, எப்படி பயன்படுத்தினார்கள் என்பதையெல்லாம் முன்னிறுத்தக்கூடிய வகையில் தான் சித்தர்கள் இன்றைக்கு நாடு முழு சித்தர்கள் தான் நமக்கு டாக்டர் மருத்துவத்திற்கும் பொழுது அந்த சித்தர்கள் மூலமாக தான் எல்லா சிகிச்சையும் பெறப்பட்டது. ஆக அந்த அளவில் அந்த சித்தர்களுடைய அந்த கண்டுபிடிப்பு தான் இன்றைக்கு நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மருத்துவங்கள் எல்லாம் இன்றைக்கு படிப்படியாக அந்த சித்த மருத்துவத்தின் மூலமாக, சித்தர்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு வெளிப்படையாக அது இன்றைக்கு வந்து சேர்ந்திருக்கின்றது. அந்த அளவில் இன்றைக்கு நாம் அந்த சித்த மருத்துவத்துடைய சிறப்பை நம்முடைய மாவட்டம் இன்றைக்கு நாட்டு மக்கள் உலகுக்கே இன்றைக்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டாக சித்தத்திற்குரிய சிறப்பை நாம் நாட்டு மக்களுக்கு உணர்த்தியிருந்தோம். அந்த அளவில் அந்த பெருமையை நம்முடைய மாவட்டம் பெற்றிருக்கின்றது. ஆட்சித்தலைவர் அதுக்கு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள். முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த சித்தத்தினுடைய சிறப்பு எல்லோருக்கும் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மற்ற எங்களுக்கு இந்த கொரோனா பேஷண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த புறநோயாளிகள் மற்ற இங்கே அலோபதியில் வந்து அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததை காட்டிலும் சித்தாவில் எடுத்தது, சித்தத்தை பொறுத்தவரை ஒரு அதுக்கு ஒரு முடிவு, அதுக்கு வந்து பக்க விளைவுகள், அது எதிர்வருகின்ற காலங்களில் எந்த அச்சமும் பட தேவையில்லை என்கின்ற அளவில் தான் அது நேச்சுரல், ஒரு எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் அதோடைய இது இல்லாமல், தயாரிப்பு இல்லாமல் நேச்சுரலாக அந்த சித்தத்தை நீங்கள் உருவாக்கி கொடுத்தது இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு பெரிய அந்த சித்த வைத்தியத்தில் டாக்டர் என்னுடைய ஆட்சித்தலைவர்கள் சொன்னது போல் சித்த வைத்தியம் எடுத்துக்கொண்டவங்களாம் அந்த நோய் நல்லா கூட சரி இன்னும் 2 நாள் இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த நோய், அந்த மருத்துவத்தின் வசதியை நீங்கள் மருத்துவத்தை நீங்கள் வழங்கி இருக்கின்றீர்கள். ஆக அந்த அளவில் சித்த மருத்துவமானது எதிர்வருகின்ற காலங்களிலே நாங்கள்லாம் இப்போது நான் கூட இருக்கட்டும், எங்கள் எம்எல்ஏ இருக்கட்டும், எங்கள் நகர்ச்சி இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த அவசர காலத்தில் ஆனால் இப்போ புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நம்ம வந்து இந்த சித்தத்தினுடைய சிறப்பை நாங்கள்லாம் கூட அடிக்கடி எப்போ வேணால் கேட்கணும். சார் விக்ரம் சார் வர்றார் வீட்டுக்கு, அவர் நான் அமைச்சர்ன்றதால என் வீட்டுக்கு வர்றாரு, இல்லைன்னா நான் அவரை தேடி போவேன். அதனால் அவர் வந்துடுறார், கூப்பிடலாம் கூட அவரே வந்துடுறார். நான் என்ன பண்ணுறது, அமைச்சர்ன்றதுனால அவர் ஒரு புரோட்டோக்கால்ன்றதால வர்றார், அவ்வளோதான். இல்லைன்னா நான் தேடி போயிடுவேன். போயிட்டு எனக்கு தேவையானது எனக்கு வைத்தியத்தை தேடி அவர்கிட்ட வாங்கிக்குவேன். அந்த அளவுக்கு இன்றைக்கி சித்த மருத்துவத்திற்கு ஒரு முக்கியத்துவம் நமக்கு இந்த பகுதி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கின்றது. ஆக இதெல்லாம் இந்த வருகின்ற எதிர்வருகின்ற காலங்களிலே இந்த சித்த மருத்துவத்தினுடைய சிறப்பு மக்கள் பெரிதும் வரவேற்கக்கூடிய நிலையிலே அமையும். ஆக சித்த மருத்துவர்கள் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி சித்த மருத்துவத்தை மக்கள் மத்திக்கு எடுத்துச் செல்ல வேண்டும், அதற்கு நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு நல்ல கண்காட்சியை நீங்கள் அமைத்திருப்பது இந்த மக்களுக்கு பெரிய பயனுள்ளதாக எல்லோரும் இந்த சித்தத்தினுடைய சிறப்பை அறிவதற்குண்டாக இது இருக்கும் என்று சொல்லி இந்த அருமையான நிகழ்ச்சியை இன்னும் நான் பல்வேறு நிகழ்ச்சி உங்களுக்கு கொடுத்து 1 மணி நேரம் லேட்டாக போயிடுவேன் இப்போவே. இருந்தாலும் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் இந்த நம்முடைய உலக சித்த மருத்துவ தினத்தை முன்னிட்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து அருமையான நிகழ்ச்சியை ஏற்படுத்தி தந்த அனைத்து உங்களுடைய துறையை சார்ந்த அலுவலருக்கும் உயர் மருத்துவர்களுக்கும் நன்றி வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.